ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் பேசு தமிழா பேசு சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9629304208.
fair delimitation சொல்லக்கூடிய நம்ம அரசு, நம்ம மாநிலத்தின் அரசானது ஏன் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரை வருடத்துக்கு ஒரு வாட்டியாவது தென் மாவட்டங்களில் நடத்தக்கூடாது? தென் மாவட்டங்களில் பெருவாரியான இருக்கும் ஜாதிகள் வட மாவட்டங்களில் இல்லை. அப்போ அவர்களுக்கான ஒரு பகுதியாகவும் அவர்களுக்கான ஒரு தலைநகராகவும் தானே சென்னை இருக்கு. தென் மாவட்டங்களுக்கான தலைநகரா இல்லையே. இன்னைக்கு திருச்சி மேயரு, திருநெல்வேலி மேயரு, மக்கள் தொகை அதிகரிச்சதுனால தானே அதை மேயர் ஆக்குனீங்க, கார்பரேஷன் லிமிட் ஆக்குனீங்க. அப்போ இதுவும் மக்கள் தொகை அதிகரிக்கும் போது இதுவும் பண்ணி தான் சார் ஆகணும். மீடியா வந்து கிட்டத்தட்ட ஒரு பூத கண்ணாடி. அந்த பூத கண்ணாடி வந்து தப்புகளை பெருசாக்கி காட்டலாமே தவிர்த்து இல்லாத பெருசாக்கி காட்டுறது வந்து அவர்களுக்கு அழகு சேர்க்காது. இது ஒரு கேவலமான ஒரு செயல்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த். வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். சார், சமீபத்தில் delimitation, fair delimitation அப்படிங்கிறதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த fair delimitation அப்படிங்கிறத வலியுறுத்தி ஒரு கூட்டமே போடப்பட்டது. இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களுடைய சோசியல் மீடியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மத்திய அரசை நோக்கி இந்த கேள்வியை கேட்குறீங்களே, தமிழ்நாட்டுக்குள்ளேயே fair delimitation இல்லை, அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் அதிகப்படியான சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆனா தென் மாவட்டங்கள்ல அந்த அளவுக்கு தொகுதிகள் கம்மியா தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சென்னையில மட்டும் 16 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கோரிக்கை நியாயம் தானா சார்?
fair delimitation இவங்க சொல்றாங்க. ஃபேர்ன்னா நியாயமான வரையறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நியாயமானது,
இதுல அநியாயமானது வரையறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
அப்படி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இப்பவே குரல் எழுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதாவது பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னா நம்ம எது வேணாலும் பேசலாம், தப்பில்லை. நான் வந்து அரசை குற்றம் சொல்ல நினைக்கல. ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசை நோக்கி வைக்கும்போது அந்த குற்றச்சாட்டுக்கு முகாந்தரம் வேண்டும். முகாந்தரம் இருக்கா? இல்லை. சரி, கர்நாடகாவை கூப்பிட்டாங்க, இங்கே கூப்பிட்டாங்க. கர்நாடகாவோட மந்திரிமார்கள் இங்கே வந்திருந்தாங்க, உட்கார்ந்தாங்க, பேசினாங்க. டீலிமிட்டேஷனை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள், அவங்களுக்கு இருந்த ஐயங்கள் எல்லாத்தையும் பற்றியும் பேசினாங்க. அவங்களுக்கு சில விஷயங்களில் வந்து டவுட்ஸ் இருந்தது, இன்னும் இருக்கு கூட. ஓகே, ஒத்துக்கிறேன். நான் கேட்கறது, கர்நாடகாவில் பெங்களூர்ல சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, வருடத்துக்கு 4 வாட்டி நடக்கும்னு நினச்சிக்கோங்க.
3 வாட்டி அங்கே நடக்குது. பெல்காம் அவங்க பகுதி தான் சொல்லி இப்போ அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்காக வருடத்துக்கு ஒரு வாட்டியாவது சட்டமன்ற கூட்டத்தொடரை பெல்காமில் நடத்துகிறாங்க. இவங்க ஃபேர் delimitation சொல்லக்கூடிய நம்ம அரசு, நம்ம மாநிலத்தின் அரசானது ஏன் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரை ஒரு வாட்டியாவது, வருடத்துக்கு ஒரு வாட்டியாவது தென் மாவட்டங்களில் நடத்தக்கூடாது? மதுரை மாதிரி ஒரு பகுதியில்.
இல்ல, கர்நாடகால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. பெல்காம் வந்து கர்நாடகா
அதே தான் சார் நானும் சொல்றேன். நீங்களே கேட்ட கேள்விக்குள்ளேயே உங்களுக்கு பதில் இருக்கு. கேடிசிசி காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு இதுக்கு மாத்திரம்தான் அதிக ரெப்ரசன்டேஷன் இருக்கு. இங்க மாத்திரம் சில குறிப்பிட்ட இவங்க காங்கிரஸ் கேட்குது பார்த்தீங்களா ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நம்ம வந்து ஒரு பேஸாக வச்சுக்கிட்டாலே இங்க எந்த ஜாதிகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். தென் மாவட்டங்களில் பெருவாரியான இருக்கும் ஜாதிகள் வட மாவட்டங்களில் இல்லை. அப்போ அவர்களுக்கான ஒரு பகுதியாகவும் அவர்களுக்கான ஒரு தலைநகராகவும் தானே சென்னை இருக்கு. தென் மாவட்டங்களுக்கான தலைநகராக இல்லையே. 60களில் கன்னியாகுமரி தமிழ்நாடுக்கு வந்து இணையும் போது என்னைக்காவது அவங்க யோசிச்சு பார்த்துருப்பாங்களா, 780 கிலோமீட்டர் நான் வந்து என் தலைநகருக்கு வரணும்ட்டு? 70 கிலோமீட்டர் கூட இல்லை திருவனந்தபுரம் அவங்களுக்கு. 70 கிலோமீட்டர்ல இருக்கிற தலைநகரை விட்டு 780 கிலோமீட்டர் இருக்கிற தலைநகருக்கு அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? சரி, அதை விடுங்க. நான் இன்னொரு கேள்வி எழுப்புறேன் உங்களுக்கு. அரசு வந்த பிற்பாடு தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் இருந்தது 96 வரைக்கும்?
6 6
6 கூட இல்லை, 1. சென்னை மாத்திரம்தான் மாநகராட்சி. இன்னைக்கு எத்தனை மாநகராட்சி இருக்கு? இந்த அரசு வந்த அப்புறம் எத்தனை மாநகராட்சி ஏற்பட்டுள்ளது? ஏன் ஏற்படுத்தினாங்க? காலத்தின் கட்டாயம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நெசசிட்டி அப்படின்னுவாங்க. அதாவது அவங்க ஆட்சி புரிவதற்கு மக்களிடம் அரசோட வேலைகளையும் அரசோட நிர்வாகத்தை திறன்பட செயல்படுத்தவும் இதெல்லாம் தேவைப்படுது.
நிர்வாகத்திறன்
அதற்காக ஏற்பட்டதுதான் புது மாநகராட்சிகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ரிவர்ஸ்ல எடுத்து பாருங்க, இவங்க கட்சிக்காரங்களுக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க எதிர்கட்சிகள். சரி, தாம்பரத்துக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனா ஆவடிக்கு கொடுத்தாங்க, தாம்பரத்துக்கு கொடுக்கல. அப்ப தாம்பரம் மக்கள் வந்து கொடி பிடிக்கலாமா?
இல்ல, இப்ப தாம்பரமும் மாநகராட்சியா தானே சார் இருக்கு.
நான் சொல்றது என்ன உதாரணத்துக்கு சொல்றேன் சார்.
ஓகே.
இன்னொரு இடத்துக்கு கொடுப்பாங்க, ஒரு இடத்துக்கு கொடுப்பாங்க, ஒரு இடத்துக்கு கொடுக்கல. உதாரணத்துக்கு நம்ம நார்த் மெட்ராஸ் எடுத்துக்கலாம். வட சென்னை வந்து பெரிய தொகுதி, எம்பி தொகுதி. பெரம்பலூர் சின்ன எம்பி தொகுதி. எனக்கு தெரிஞ்சு 2 அசம்பிளியும் 3 அசம்பிளி செக்மெண்ட் தான் இருக்காங்க.
இல்ல, அசம்பிளி 2 இருக்கு. அது போக பக்கத்துல திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய
அசம்பிளி செக்மெண்ட் வந்து சின்ன கம்பேர் டு நார்த் மெட்ராஸ், அதாவது வட சென்னையோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தா மக்கள் தொகையிலேயே வந்து இது வந்து சின்னது.
தமிழ்நாட்டிலே அதிக மக்கள் தொகை கொண்ட எம்பி தொகுதினா ஸ்ரீபெரும்புதூர்.
நான் சொல்றது வந்து நான் வட சென்னையே நான் எடுத்துக்கிறேன் சார், ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் நான் போல.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ஸோ இது மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் வந்து திருவள்ளூர்ல இருக்கிற சில பூந்தமல்லி தொகுதி உட்பட ஸ்ரீபெரும்புதூர்ல சேர்க்கப்பட்டுள்ளது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ்க்காகவும் பல்வேறு காரணங்களுக்காகவும் தொகுதியை வரையறைப்படுத்துவதுன்றது காலத்தின் கட்டாயமா நம்ம பார்க்க வேண்டும். இது எங்களுக்கு சாதகமா இருக்காது அப்படின்னு சொன்னா 1980களில் நம்மளோட மக்கள் தொகை 80 கோடி இருந்தது.
இன்னைக்கு 100 கோடி இருக்கு. அதாவது 2000ல 150 கோடி எட்டி போயிட்டு இருக்கோம். சரி, எத்தனை நாட்கள் நம்ம இதை தள்ளி வைக்க முடியும்? சரி, இது வந்து சரியா அமைக்கப்படலை, இது சரியா பண்ணலை, இது சரியா பண்ண போறதில்லை அப்படின்னு நம்ம அடிப்படையா நம்ம அந்த அவங்களோட வாதத்தை ஏற்றுக்கிட்டாலும் அப்படி இல்லைன்றதுக்கு இவங்களால ஏதாவது ஒரு ப்ரூஃப், சான்றிதழ் காட்ட முடியுமா? இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது ஒரு சான்றை வெளியிட்டிருக்கா?
இல்ல, இது வரைக்கும் வெளியிடல சார். ஒருவேளை அந்த கமிட்டி அமைத்துட்டாங்கன்னா delimitation கமிட்டி, அதன் பிறகு நம்ம எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அந்த கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதுதான் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும்.
டீலிமிட்டேஷனை ஃப்ரீஸும் பண்ணலாம், டீலிமிட்டேஷனை வந்து வேற யார்ட்ஸ்டிக்கும் யூஸ் பண்ணலாம். இது சார் பாராளுமன்றம்னு ஒன்று இருக்குது. பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் 39 பேரும் ப்ளஸ் பாண்டிச்சேரி 40 பேரும் போகிறாங்க. பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 40 எம்எல்ஏ நினைக்கிறேன். அதுக்கு இருக்கிற எம்பி ஒரு எம்பி. அப்போ அவங்க வந்து அதிக எம்பிகள் கேட்கலாமா கேட்க வேணாமா சொல்லுங்க சார். ஸோ யூபி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அமெரிக்காவோட மக்கள் தொகை நிகரான மக்கள் தொகை கொண்ட நாடு யூபி, அதாவது மாநிலம் யூபி. ஆனால் எத்தனை எம்பி தொகுதிகள் இருக்கு?
80
80. தமிழ்நாடு மக்கள் தொகை எவ்வளோ?
8 கோடியிலிருந்து 9 கோடி வரைக்கும்,
9 கோடி. யூபியோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 26 கோடி. எத்தனை மடங்கு அதிகம்?
2.5 மடங்கு அதிகம்.
2.5 இல்லை, 3 மடங்கு அதிகம். 8 கோடின்னு வச்சுக்கோங்க, 9 கோடி வச்சுக்கோங்க. அங்கே 26 கிட்டத்தட்ட 27 கோடின்னு வச்சுக்கோங்க. 3 மடங்கு அதிகமாக இருக்கா?
ஓகே.
3 மடங்கு அதிகமாக இருக்கிற மாநிலத்துக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமான எம்பி தொகுதிகள் தானே இருக்கு. அந்த கணக்கு அதையே வந்து பேஸாக வச்சுக்கிட்டோம்னா கூட எவ்வளோ தொகுதிகள் வர வேண்டும்?
இல்ல, இதுக்கு அவங்க சொல்றது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஃபெர்டிலிட்டி ரேட்டு நாங்க கம்மி பண்ணியிருக்கோம், குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
ஆமா
அது நியாயம் தானே சார்? அரசு வந்து ஒரு ரூல்ஸ் போடுறாங்க, அந்த ரூல்ஸை நாங்க ஃபாலோ பண்ணனா எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு கேட்கறாங்க.
சரி, அதுக்கு அது வந்து ஆக்சுவலா அரசு ரூல் போட்டது வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், அரசு ரூல் போட்டது குடும்ப கட்டுப்பாடை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. சில மாநிலங்கள் பின்பற்றி இருக்கு, சில மாநிலங்கள் பின்பற்றல. ஆனா குடும்ப கட்டுப்பாடு என்பது வந்து கட்டாயம் இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு யாராவது நம்ம எடுத்துட்டு வந்தோமா
இல்ல சார், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு இப்ப அந்த கால
அப்படின்னு சொன்னோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணியிருக்கலாம், 2 பிள்ளைகள் மேல் நீங்கள் பெற்றால் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் கொடுக்கப்பட மாட்டாது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அப்ப நான் ஒத்துட்டு இருப்பேன். நான் இந்தியாவில் அது மாதிரி ஒரு சட்டம் நீங்களும் சில காலங்கள் ஆட்சியில இருந்தீங்க. ஏன் காங்கிரஸ் அதிக காலம் ஆட்சி புரிஞ்ச ஒரு கட்சி தானே, அவங்க ஏன் எடுத்துட்டு வரல? பர்த் கண்ட்ரோல் மெஷர் வந்து தேவைப்பட்டது. பட் இன்னைக்கு பர்த் கண்ட்ரோல் ஸ்டெபிலைசேஷன் அடைஞ்சு நம்ம திரும்பி ஒரு நிலைக்கு எட்டணும், பாப்புலேஷன் வந்து ரெகுலேட் ஆகணும்னா 2070 வருஷம் 2070 அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சோசியாலஜிஸ்ட், மருத்துவர்கள் இவர்களெல்லாம் சொல்கிறாங்க. பட் அது வரைக்கும் இவ்வளோ பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக இருந்துக்கிட்டு இவ்வளோ கம்மியான தொகுதிகளை வச்சுட்டு இருந்தா அரசாங்க எந்திராங்கம் பழுதடையுமா இல்லையா? எம்பிக்கள் வந்து மக்களுக்கு போய் அவங்க வேலைகளை பண்ணுவதற்கும் மக்களுக்கு
சேவைகளை
அவர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கும் ஒரு இணக்கமான சூழலையும் பாதிக்காதா? எம்பி யாருன்னே தெரியாத போற சூழ்நிலை ஏற்படாதா? இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேணாமா நம்ம? சார், எது காலத்தின் கட்டாயமோ, உதாரணத்துக்கு இப்ப சொன்ன பாருங்க, இன்னைக்கு திருச்சி மேயரு, திருநெல்வேலி மேயரு, மக்கள் தொகை அதிகரிச்சதுனால தானே அதை மேயர் ஆக்குனீங்க, கார்பரேஷன் லிமிட் ஆக்குனீங்க. அப்போ இதுவும் மக்கள் தொகை அதிகரிக்கும் போது இதுவும் பண்ணி தான் சார் ஆகணும். நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி எழுப்பினேன் உங்களுக்கு, கேடிசிசி பெல்ட்ல தான் தலைநகர் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் என்னோட பார்வையில நான் பார்க்கறது, அட்லீஸ்ட் தென் மாநில மக்களுக்கு, ஐ மீன் தென் மாவட்ட மக்களுக்கு அவர்கள் தேவைக்கு அவர்களோட எண்ணோட்டத்துக்கு இணங்க ஏன் ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு கிளை இருக்கும்போது ஒரு அசம்பிளி செஷனை வந்து ஒரு வாட்டி நடத்தக்கூடாதா?
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மாதிரி தென் மாவட்டங்கள்ல ஒரு அசம்பிளி செஷன் கேட்கும்.
ஒரு அசம்பிளி செஷன் ஒரு வருடத்துக்கு ஒரு செஷன் நடத்தக்கூடாதா?
இது செலவு அதிகரிக்கிறதா பார்க்கப்படும்ல சார்? இப்ப செலவு ஏன்னா இப்ப
கர்நாடகா பண்ணிட்டு தானே இருக்கு, கர்நாடகா ஆளுங்களையும் தானே நம்ம கூப்பிட்டோம், கர்நாடகா பண்ணுது.
இல்ல காஷ்மீர்ல வந்து நம்ம
தர்பார் மூவ்னு நடந்துட்டு தானே இருந்துட்டு, நம்ம தர்பார் செக்ரட்டேரியட்டே மூவ் ஆகுது.
அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அப்ப நீங்க
இங்க செக்ரட்டேரியட்டை மூவ் பண்ண சொல்ல, நான் சொல்றது அசம்பிளி செஷனை நடத்தலாமா நடத்த வேணாமா? அது 5 நாள் செஷன் கூட ஆகட்டும், 6 நாள் செஷன் கூட ஆகட்டும், நடத்தினா தென் மாவட்ட மக்களுக்கு ஓகே, நாம் சென்னை வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது நம்மளோட ஆட்சியாளர்கள், நம்மளோட எம்எல்ஏக்கள் நம்ம இடத்துக்கே வராங்க அப்படின்னு சொல்ற அந்த திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? நான் சொல்றது உங்களுக்கு நியாயமான கருத்தா இருந்தா நீங்க எடுத்துக்கலாம்.
நியாயம்தான் சார். ஓகே
அதை விட்டுட்டு நான் சென்னையில தான் நடத்துவேன். சென்னை எங்க இருக்கு? கிட்டத்தட்ட ஆந்திரா பார்டர் கிட்ட இருக்கு. வழுக்கி விழுந்தா நம்மளுக்கு ஆந்திரா பார்டர் கிட்ட இருக்கிற ரெண்டாவது காரணம் கூட கர்நாடகால பாருங்க, வர்ச்சுவலா பெங்களூர் இருக்கு தமிழ்நாடு பார்டர் கிட்ட, திருவாண்டம் இருக்கிறது தமிழ்நாடு பார்டர் கிட்ட. தலைநகர் என்பது வந்து அந்த பகுதியின் மையமா இருக்க வேண்டுமா, இல்லை இன்னொரு மாநிலத்துக்கு ஒட்டினா போல இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பாக இருக்க வேண்டுமா?
சார், நீங்க சொல்ற லாஜிக் இப்படி பார்த்தா பெங்களூர்ல வந்து 2 செஷன் நடத்துறாங்க, அசம்பிளி செஷன். அதே மாதிரி திருவனந்தபுரத்தில் நடத்திருக்கணும் சார். அவங்க இப்ப
அவன் கொச்சிக்கே மாற்ற போறதா, கேபிட்டலை மாற்ற போறதா நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு, கசிஞ்சிட்டு இருக்கு விஷயம்.
இல்ல, நம்ம கூட எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல திருச்சியை தலைநகராக்கும்,
ஏன் மாத்தணும்னு நினைச்சாரு?
ஆனா அதுக்கு யாருமே ஒத்து வரல சார்
ஏன் மாத்தணும்னு நினைச்சாரு? அன்னைக்கு பொருளாதாரமோ இல்லை அன்னைக்கு இருந்த கட்டமைப்போ அதுக்கு சூழ்நிலை ஏதுவா இல்லை. நான் அதுக்கண்டு கேபிட்டலை நீங்க மாத்துங்கன்னு சொல்லல, செஷனை வந்து நீங்க ஒரு வாட்டி நடத்துங்கன்னு சொல்றோம்.
செஷன்ஸ்.
யாருக்கண்டா நாளைக்கு வருங்காலத்துல டெல்லியில மாத்திரம்தான் வந்து பாராளுமன்ற கூட்டம் வந்து ஒரு வாட்டி நடக்கணும்னு இல்லை, ஒரு செஷன் வந்து டெக்கன், அதாவது மத்திய பகுதிக்கும் வந்து நடத்திட்டு போறதுக்கான வாய்ப்புகள் வரலாம் சார். இதெல்லாம் மக்களோட கோரிக்கை தானே சார். அட்மினிஸ்ட்ரேஷன் மக்களை நோக்கி போக வேண்டுமா, இல்லை மக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது அரச எந்திராங்கத்தை நோக்கி ஓட வேண்டுமா? மக்களுக்காக அரசாங்கமா, இல்லை அரசாங்கத்திற்காக மக்களா? இதுதான் அடிப்படை கேள்வி.
ஓகே சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Rajinikanth அவர்கள் சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோல வந்து அவர் வந்து சிஐஎஸ்எஃப் பத்தி ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி கொடுத்திருந்தாரு. ஆனா அதை பல்வேறு ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வழியா நம்ம இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் வருது, அதுக்காக தான் ரஜினி அவர்கள் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டிருக்காங்க இதனால ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்துல உண்மை சார்? அது உண்மைதானா?
புலி வருது புலி வருது கதை தான் இது. எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ நான் முழுசாக பார்த்தேன். அது எந்த சேனல் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. அவங்க வந்து 1 மினிட் கிளிப்பிங் மாதிரி போட்டிருந்தாங்க. சைடில் வந்து மாண்புமிகு முதல்வரோட ஃபோட்டோவை போட்டு அவர் ஒரு ஷாக்கான மாதிரி பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. இவர் வந்து ஓப்பனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இது மாதிரி அவர் என்ன சொல்ல வர்றார், பெங்கால் முதல் கொண்டு கன்னியாகுமரி வரை CISF ஒரு விழிப்புணர்வு பேரணி பயணத்தை மேற்கொள்கிறார்கள்.
பயணம்
அது ஒவ்வொரு கிராமமாக வரும், மீனவ கிராமங்களையும் அது தாண்டி செல்லும். அப்போது மக்கள் பெருவாரியாக வந்து இவர் மேற்கொண்ட பயணத்துக்கு தங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும். அதற்கு அவர் மேற்கோள் காட்டுறது கடல்வழி என்பது வந்து அதாவது எல்லை பகுதி, கடல் எல்லை என்பது முக்கியமானது. ஏன்னா மும்பை தாக்குதல் நம்மளுக்கு வந்து நிறைய பாடங்களை புகட்டுச்சு.
கடல் மார்க்கமா
எப்படி வந்து கடல் வந்து செக்யூர்டா இல்லைன்னா, கடல் பகுதிகள் வந்து நம்ம ஒழுங்கா பராமரிக்கலைன்னா, மக்களுக்கு விழிப்புணர்வு கம்மியாக இருந்தால் அது நம்மளையே எப்படி பாதிக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. இதை வந்து அவங்க அதை மேற்கோள் காட்டி CISF ஒரு பயணம் வந்து மேற்கொள்ள போகிறது, அந்த பயணத்துக்கு மக்கள் பெருவாரியாக வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரே தவிர்த்து தமிழ்நாடுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, கேரளாவுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இப்படி அவங்க வந்துட்டாங்க, இந்த இடத்துல குழு ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவர் எந்த ஆர்கனைசேஷனையும் வந்து அப்ப நடந்த மும்பை அட்டாக்கை மேற்கோள் காட்டினாரே தவிர்த்து இந்த அமைப்பு வரப்போகுது, தமிழ்நாட்டில் இது நடக்க போகுதுன்னு எங்கேயும் அவர் சொல்லலை. ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலையில அவரை வந்து அவர் போட்டோவை போட்டு விட்டு மாண்புமிகு முதல்வரோட போட்டோவை போடுறது வந்து இது வந்து ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணம், இது ஒரு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து எடுத்துட்டு போறது. உண்மையை வந்து உண்மைக்கு மாறா தகவல்களை திருச்சி சொல்றது வந்து இது ஊடக தர்மம் இல்லை.
இது அவருக்கே ஒரு பயத்தை உண்டாக்கும்ல சார். இப்ப நான் ஒரு செய்தி சொல்றேன், அதை திரித்து வேற மாதிரி சொல்றாங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல விஷயத்துக்கு கூட Rajinikanth போன்றவர்கள் குரல் கொடுக்க மாட்டாங்கல்ல.
அவர் மாத்திரம் இல்லை, யாருமே வரமாட்டாங்க. அவர் ஒரு குடிமகனா, இந்த நாட்டின் பிரஜையா, அதுவும் ஒரு சால சிறந்த ஒரு நடிகரா அவரோட கடமையை நாட்டுக்கு ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அரசியலாக்குவதோ இல்லை அதை வந்து மக்களுக்கு அவர் சொன்ன கருத்தை வந்து ஒரு அச்சுறுத்தல் உண்டாக்கும் விதமாக அதை திரித்து சொல்வதோ இது எந்த ஊடகத்துக்கும் அழகு சேர்க்காது. அதே சமயத்தில் அரசாங்கத்து, அது மத்திய அரசாகட்டும் இல்லை மாநில அரசாகட்டும், அவர்கள் வந்து கடமை தவறிவிட்டார்கள் என்று அவர் எங்கேயும் சொல்லவே இல்லை, யாரையும் சொல்லவே இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையில் தமிழக முதல்வரையோ இல்லை இந்திய பிரதமர் போட்டோவையோ போட்டு விட்டு அச்சுறுத்தலா அப்படின்னு கேள்வி போட்டு விடுறது இது வந்து ஒரு கேவலமான ஊடக செயல்பாட்டை காட்டுகிறது. உங்க டிஆர்பி ரேட்டிங்க்கு மக்களோட மனநிலையோடு விளையாடாதீங்க. டிஆர்பி தேவைதான், உண்மையை உண்மையா சொல்லி டிஆர்பியை தேடுங்க, விஷயங்களை திரிச்சு சொல்லாதீங்க.
நாளைக்கு அவர் மாத்திரம் இல்லை, யாருமே முன் வர மாட்டாங்க பேசுறதுக்கு.
ம்
இது நல்ல ஒரு அறிகுறியும் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை வந்து விழிப்புணர்வு உண்டாக்குறதுக்கு ஊடகம் ஒரு முக்கியமான ஒரு தூணாக இருக்க வேண்டியமே தவிர்த்து, அதுதான் ஃபோர்த் எஸ்டேட்டுன்னு சொல்கிறாங்க மீடியாவை.
ம்
ஃபோர்த் எஸ்டேட் என்ன? ஃபர்ஸ்ட் 3 எஸ்டேட் என்னது? Legislature, executive, judiciary. அதற்கு நான்காவது நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற 3 சிங்கங்கள் வந்து நம்மளுக்கு அசோக சக்கர தெரியாத நாலாவது சிங்கம் தான் இந்த மீடியா. தப்புகள் நடக்கும்போது இப்போ இன்னைக்கு ஒரு ஜட்ஜை பற்றி ஒரு ஊழல் புகார் வந்திருக்கு, அதை வந்து மீடியா காட்டுது. ஸோ சமுதாயத்தில் நடக்கும் அவலங்களை படம் பிடித்து காட்ட வேண்டியது, ஆட்சியாளர்கள் தவறு செய்தால் அது தவறு என்று சுட்டி காட்ட வேண்டியது, மக்களிடையே நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடகத்தின் வேலை. அது அவர்களின் தர்மம். ஜுடிஷியரி வந்து, அதாவது கோர்ட் நீதி தவறினாலோ இல்லை லெஜிஸ்லேச்சர், அதாவது நம் பாராளுமன்றம் ஆகட்டும் இல்லை சட்டமன்றம் ஆகட்டும், அங்கே தவறுகள் நடந்தாலோ இல்லை ஆட்சியாளர்கள் தவறு செய்தாலோ, இந்த மூணுத்தையும் வந்து தவறு, இது நாட்டுக்கு நல்லதல்ல, மக்களுக்கு நல்லதல்லன்னு சுட்டி காட்ட வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் யார்? ஒரு கண்ணாடி மாதிரி மீடியா வந்து கிட்டத்தட்ட ஒரு பூத கண்ணாடி. அந்த பூத கண்ணாடி வந்து தப்புகளை பெருசாக்கி காட்டலாமே தவிர்த்து இல்லாத பெருசாக்கி காட்டுறது வந்து அவர்களுக்கு அழகு சேர்க்காது. இது ஒரு கேவலமான ஒரு செயல் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஜெயந்த், நன்றி.
ஜெய்ஹிந்த்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.